Hi friends, welcome to our Cine Trends 3.0. College ப்ரொஃபஸருக்கு நடந்த ஜாதி அவமானம், புழங்குகிற ஜாதி என பரபரப்பை ஏற்படுத்திய மதி. பிரபல தொலைக்காட்சிகளில் ஒன்றான விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பிரபலமடைந்த மதி சமீபத்தில் பேட்டி ஒன்றில் ஜாதி பாகுபாடு குறித்து பேசியிருக்கிறார். அதில் பிராமண சமூகத்தில் குப்பை அள்ளுறவங்க இருந்து பார்த்திருக்கீங்களா என்று மதி கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதுபோல நீயா நானா பிரபலம் மதியின் வாழ்க்கையில் நடந்த பாகுபாடு குறித்து அந்த பேட்டியில் பேசியிருக்கிறார். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் நீயா நானா நிகழ்ச்சி அதிகமான ரசிகர்களின் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அதுபோல இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்ளும் பிரபலங்களும் பலர் வாழ்க்கையில் பிரபலம் அடைந்திருக்கின்றனர். இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு பெரிய அளவில் பிரபலமாகாமல் இருந்தவர்களும் கூட இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு எதிர்பார்க்காத வகையில் பிரபலம் அடைந்தவர்கள் ஏராளம். அந்த வகையில் நீயா நானா நிகழ்ச்சியில் பிரபலமடைந்தவர்தான் மதி. இவர் கல்லூரியில் பேராசிரியராக இருந்து வருகிறார். சமீபத்தில் நீயா நானா நிகழ்ச்சியில் திருமணத்திற்காக காத்திருக்கும் ஆண்கள் மற்றும் திருமணத்தை வெறுக்கும் பெண்கள் என்ற தலைப்பில் விவாதம் நடைபெற்றது. அப்போது பெண்கள் தரப்பில் கலந்து கொண்டு இருந்தார். அதில் எதிர்த்தரப்பில் இருந்த ஒருவரிடம், உங்களை எனக்கு பிடித்திருக்கிறது, நான் நாளைக்கு என்னுடைய அப்பாவோடு வந்து உங்களை மாப்பிள்ளை பார்க்கிறேன் என்று சொல்லி பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தார். அது குறித்து அதிகமான மீம்ஸ்களும் வீடியோக்களும் இணையத்தில் வைரலாகி வந்த நிலையில் நெட்டிசன்கள் சிலர் மதியின் சமூக வலைதள பக்கங்களில் அசிங்கமான வார்த்தைகளால் கமெண்ட் அனுப்பியிருக்கின்றனர். ஆனால் அதையெல்லாம் கண்டுகொள்ளாத மதி தன்னுடைய இன்ஸ்டாகிராம் மற்றும் யூடியூப் சேனல்களில் அந்த ஸ்கிரீன்ஷாட்டை வெளியிட்டு பலரை திட்டி தீர்த்திருந்தார். இந்த நிலையில் சமீபத்தில் அவர் வீடியோ ஒன்றில் பேட்டி கொடுத்திருந்தார். அப்போது தன்னுடைய கல்லூரியில் தான் பேராசிரியராக இருக்கும்போது தன்னோடு வேலை செய்யும் ஒரு பேராசிரியர் 2 PhD படித்தவர். சில உணவுப் பொருட்களை கொண்டு வந்து கொடுக்கும்போது தன்னுடன் வேலை பார்த்த ஒரு பேராசிரியர் அதை சாப்பிடாதே, அவர் என்ன ஆளுன்னு தெரியுமா என்று கேட்கிறார். இதை இந்த மாதிரி ஜாதி பார்த்து பழகிறது மோசம். எங்கேயாவது குப்பை அள்ளுறவன் பிராமணனா இருந்து பார்த்திருக்கீங்களா? குப்பை அள்ள ஆட்கள் தேவை என்று பிராமணர்கள் இருக்கும் தெருவில் ஒரு நோட்டீஸ் ஒட்டி நீங்க பார்த்திருக்கீங்களா? அப்போ இந்த சமுதாயத்தில் இந்த ஜாதியினர் இந்த வேலையை பார்க்க வேண்டும் என்று ஒரு முடிவு செய்து விட்டார்கள். அதனால்தான் பள்ளி படிக்கும் மாணவர்களுக்குள் இடையே கூட ஜாதி வெறி ஊறிக்கொண்டிருக்கிறது. காலேஜில் பலருக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கும் படித்த மேதாவிகளுக்குள் இருக்கும் ஜாதி வெறி குறையாத போது எப்படி குழந்தைகளுக்குள் ஜாதி வெறி குறையும்? புழங்குகிற ஜாதி நம்ம ஆளு என்ற பேச்சுவார்த்தை எப்போதும் பலருடைய மனதில் ஆழ்ந்து இருக்கிறது என்று அந்த பேட்டியில் கடும் கோபத்தில் மதி பேசியிருக்கிறார். இந்த வீடியோ தற்போது வைரலாகி வருகிறது. இது போன்ற ஜாதி கொடுமையால் மக்கள் அனுபவிக்கும் கொடுமைகளையும் நம்மளுடைய மதி அவர்கள் கூறியதை பற்றியும் உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.